வேல்முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சரஸ்வதி பூஜையானது நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. முதல்ல அனைவருக்கும் அடியனுடைய இனிய நவராத்திரி திருநாள் மற்றும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது சரஸ்வதி பூஜை அப்படின்னாலே நம்ம என்ன வழிபாடு பண்ணுவோம்? முதல்ல தேவி சரஸ்வதியுடைய திருவுருவப்படம், கலைவாணியுடைய திருவுருவப்படம் வச்சு அம்பாளுக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சு பூமாலைகள்லாம் போட்டு பக்கத்தில் இந்த விநாயகர் பெருமான், இந்த பக்கம் நம்மால் முருகப்பெருமானை வச்சு அம்பாளுக்கு நெய்வேத்தியங்கள்லாம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணுவோம். அதோட படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தாங்கன்னா அவங்க படிக்கக்கூடிய புத்தகம், அவங்க எழுதக்கூடிய அந்த பேனா, பென்சில், நோட் புக் இதெல்லாம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணுவோம். இதுவே வேலை பார்க்குறவங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய தொழில் உபகரணங்கள், அதாவது இந்த ஸ்பேர் பார்ட்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த மிஷினுக்கு யூஸ் பண்ணக்கூடிய, அந்த மிஷினுக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து கருவிகளாக இருக்கட்டும், அதை வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. இது ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்குது அப்படின்னா அங்கே ரன் ஆகக்கூடிய அந்த மிஷினுக்கெல்லாம் சந்தனக்குங்குமம் வச்சு கும்பிடுவாங்க. இதுவே ஒரு மில்லாக இருக்குது அப்படின்னாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த தறிக்கு அந்த ஒரு சில உபகரணங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மிஷினுக்கெல்லாம் சந்தனக்குங்குமம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. இதை ஒரு சில பேர் கேலித்தனமாக இப்படி நோட் புக்கை சரஸ்வதிக்கு முன்னாடி வச்சா படிப்பு வந்துருமா, படிக்காமே படிப்பு வந்துருமா, இது மூடத்தனம் இல்லையா, அதே போல் இந்த மாதிரி மிஷினுக்கெல்லாம் சந்தனக்குங்குமம் வச்சா நல்லா ஓடுமா, அப்போ எதுக்கு எண்ணெய் அதெல்லாம் ஊற்றிக்கிட்டு, எதுக்கு இந்த மாதிரி நம்ம ரிப்பேர் பார்த்துக்கிட்டு அப்படிலாம் ஒரு சில கேலித்தனமாக பேச நம்ம நிறையா தான் கேள்விப்பட்டுகிட்டே தான் இருக்கோம். இன்னி வரைக்கும் நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். எதுக்காக நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க? முன்னோர்கள் முட்டாள்கள் கிடையாது. முன்னோர்கள் சொன்னாங்கன்னா அது 1000 காரணம் இருக்கும், ஒரு காரணம் இல்லைங்க, 1000 காரணம் இருக்கும். சரி, இப்போ முதல்ல குழந்தைங்க விஷயத்துக்கு வருவோம். இப்போது குழந்தைங்களுடைய நோட்டு, புக்கு, பேனாலாம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறோம். எதற்காக அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டே நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். இப்போ ஒரு திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும், இப்போ ஏன் இப்போயே நம்ம எடுத்துக்கோவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 2 நாள் லீவு வருது. இந்த 2 நாள் லீவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அந்த 5 நாள் ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க. அந்த 2 நாள் லீவு அப்படின்னா சந்தோஷமாக ஓடி வந்துட்டு முதல்ல என்ன பண்ணுவாங்க, பேக்கை கலட்டி தூக்கி தூர எரிஞ்சிருவாங்க. அந்த 2 நாள் கழித்து தூக்கி எரிஞ்ச பேக் எங்கடா கிடக்குன்னு தேடி எடுத்துட்டு மறுநாள் ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடும். அதனால் இந்த சரஸ்வதி பூஜையை பயன்படுத்தி நம்ம படிக்கிற புஸ்தகத்தை தெய்வமாக நினைக்கணும், நம்ம படிக்கிற பாடங்களை தெய்வமாக நினைக்கணும், தூக்கி எறியக்கூடாது, அதை வழிபாடு செய்யணும். ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம படிக்கிற புஸ்தகமே ஒரு பேப்பரோ ஒரு பேனாவோ நம்ம காலில் தெரியாமல் மிதிச்சிட்டோம்னா கூட தொட்டு கும்பிட்றோம். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, படிப்பு ரெண்டாவது பட்சம் தாங்க, படிப்பு ரெண்டாவது பட்சம் தாங்க. முதல்ல முக்கியமானது என்னென்னா ஒழுக்கம். அதனால தான் தெய்வப்புலவராகிய திருவள்ளுவர் அழகா சொல்வார், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு அழகா சொல்லுவார். உயிரை விட மேலானது எது அப்படின்னா ஒழுக்கம் தான். அந்த ஒழுக்கம் இருந்தது அப்படின்னா படிப்பு என்பது தானாகவே வந்துடும். நம்ம படிக்கிற படிப்புக்கு மரியாதை கொடுக்கணும்.
நம்ம எழுதக்கூடிய அந்த எழுத்துக்கு மரியாதை கொடுக்கணும். நம்ம எழுதுகிற அந்த நோட் புக்குக்கு மரியாதை கொடுக்கணும். ஏன்னா நமக்கு கல்வி செல்வத்தை ஊட்டக்கூடியது அதுவும் ஒரு கருவி தானே. அது இல்லாமல் நம்மளால் படிக்க முடியுமா? பேனால நம்ம எழுத முடியுமா? இல்லை நோட் புக்கில் நம்ம எழுதாமல் வந்து படிச்சிட முடியுமா? சொல்லுங்கள். அதனால அதுக்கு மரியாதை கொடுக்கணும். அது சரஸ்வதியுடைய அம்சம். அதனால அதுக்கு மரியாதை கொடு, அதை வழிபாடு பண்ணுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதே போல் தொழில், செய்யும் தொழிலே தெய்வம். நம்ம என்ன தொழில் செஞ்சாலும் சரி, தர்மத்துக்கு உட்பட்டு மற்றவருக்கு தீங்கிழைக்காத வண்ணமாக எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அந்த தொழில் இறைவனாகவே பார்க்கப்படுகிறது. நம்ம செய்கிற தொழிலை மனசாட்சியோட நேர்மையோட சந்தோஷமாக செய்யணும். வேலைக்கு போகிறோம், கடமைக்குன்னு போய்கிட்டு என்னடா வேலை பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்கிறது, இல்லை வந்து இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு சிஸ்டம்லேயே உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா கடுப்பில் நம்ம என்ன பண்ணுவோம்? சிஸ்டம் ஒரு ஓங்கி உதைக்கிறது, இல்லை ஒரு மிஷினை போட்டு டம்பு டம்புன்னு தட்டுறது. இதனால் வந்து அந்த மிஷின்களுக்கும் சரி, இல்லை அந்த சிஸ்டமுக்கு ஏதாவது பாதிப்பு வரும் இல்லையா? கண்டிப்பாக வரும். அதற்காகத்தான் நீ செய்யக்கூடிய வேலை தான் உனக்கு தெய்வம். அதில் நீ பயன்படுத்தக்கூடிய உபகரணங்கள் தான் உனக்கு தெய்வீகத்தன்மை கொண்டது. அதை நீ மதிக்கணும், அதற்கு மரியாதை கொடுக்கணும். நீ செய்யக்கூடிய தொழிலை வந்து மனசாட்சியோட உள்ளன்போட நேர்மையாக செய்யணும். அப்போதான் உனக்கு அந்த வேலைக்கு உண்டான திருப்தி கிடைக்கும். அந்த வேலைக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு என்ன சொல் நல்ல வந்து உனக்கு ஒரு அந்த ஒரு ஆற்றல் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஆளுங்க வந்துட்டு அது மூலமாக சொல்லி வச்சாங்க. அதனால தான் இப்போ ஆயுத பூஜை அப்படின்னா அந்த உபகரணங்களுக்கெல்லாம் வந்து சந்தன கும்பலாம் வச்சு வழிபாடு பண்ணுறது. இதுதான் உண்மையான கான்செப்ட். அதை விட்டுட்டு வந்துட்டு இதை வந்து ஒரு கேலித்தனமாக பேசுகிறதோ, இப்போ சொல்கிறாங்க, இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்போ செருப்பு தைக்கிறவனுக்கு வந்துட்டு அவன் அதை தானே வேலை பார்க்குறான், அப்போ செருப்பை வச்சு கும்பிடலாமான்னா தாராளமாக கும்பிடலாமே, தப்பே கிடையாது, தாராளமாக வச்சு கும்பிடலாம். ஏன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோட பாதரட்சை நம்ம கும்பிட்றது இல்லையா? முருகப்பெருமானுடைய பாதரட்சை வச்சு நம்ம கும்பிட்றது இல்லையா? இவற்றுக்கெல்லாம் மேலாக நம்மை கடைசி இருக்கக்கூடிய குருமார்களுடைய பாதரட்சை வச்சு தானே கும்பிட்டுட்டு இருக்கோம். பாதரட்சைனா என்ன? செருப்பு. ஆக இறைவனை பொறுத்தவரை இறைவன் படைப்பில எதுவுமே கேவலமானது அசிங்கமானது அப்படின்னு கிடையவே கிடையாது. இறைவன் அனைத்தையுமே ஏற்றுக்கொள்வார். அன்பாக கொடுத்தால் ஏற்றுக்கொள்வார், பாசமாக கொடுத்தால் ஏற்றுக்கொள்வார், பண்போடு கொடுத்தால் ஏற்றுக்கொள்வார். அகந்தையோடோ ஆணவத்தோடோ திமிராகவோ நம்ம என்னதான் பக்ஷணங்களை கொடுத்தாலும் அபிஷேகம் பண்ணாலும் அலங்காரம் பண்ணாலும் இறைவன் அதை ஒரு துளி கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார். தாராளமாக அந்த செருப்பையே இறைவனாக நினைச்சு கும்பிட்றதுல தப்பே கிடையாது, தப்பே கிடையாது. அதனால வந்துட்டு நம்ம மனசுல இருக்கக்கூடிய அந்த காமம், குரோதம், பொறாமை, ஆசை, வஞ்சகம் இது போன்ற தீய குணங்களைத்தான் இறைவன் வந்து விரும்ப மாட்டாரே அன்றி நாம் இறைவனுக்கு என்ன செய்தாலும் எப்படி செய்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார். இந்த சரஸ்வதி பூஜையில அனைத்து குழந்தைகளுக்கும் ஞானம் கிடைக்கணும், மும்மாரி மழை பொழியணும். அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் நாட்டில் விவசாயம் செழிக்கணும். எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும். இங்கே இல்லாது இங்கே இல்லை என்கின்ற நிலைமையானது மாற வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த ஆதிபராசக்தியான மகாமாரி அம்பிகையை அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இந்த நவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்து சஷ்டியிலே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சர்வம் சரணமயம்.